தமிழக அரசு முன்வந்து அவர்களுக்கு நிதியுதவியாக ஒரு கோடி ரூபாய் அளிக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக பதிவு செய்து கொள்கிறோம். அது மட்டுமல்லாது இந்த வழக்கினை தமிழக காவல்துறையே இது முன்னின்று இந்த கொலையை செய்ததால் தமிழக காவல்துறையின் மூலமாக விசாரணை சரியாக இருக்காது என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக பதிவு செய்து இந்த வழக்கினை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைக்கிறோம். இந்த சிபிஐக்கு மாற்றவில்லை என்றால் தொடர்ந்து தமிழகம் எங்கும் தேவேந்திரர்களுடைய இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டங்கள் நடைபெறும். நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் தொடரும் என்று கேட்டுக்கொண்டு பேச நான் சார்ந்திருக்கின்ற தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தலைவரான நாஞ்சில் ரவி தேவேந்திரன் இதை பதிவு செய்கிறேன்.
ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, உடனடியாக தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, திமுக அரசே, சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று. சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்று. இதுதான் எங்கள் கோரிக்கை.